உலக தமிழ் சொந்தங்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பு என்னைக்குங்கிற முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகிலேயே எந்த ஒரு கோவில்லையும் 21 நாட்கள் திருவிழா நடைபெறாதுங்க. அந்த வகையில் ஸ்ரீரங்கத்தில் தான் அந்த சொர்க்கவாசல் திறப்பு வைகுண்ட ஏகாதசிங்கிறது பகல் 10 ராப்பத்து என 21 நாட்கள் வெகு பிரம்மாண்டமாக நடக்குங்க. பிரம்மாண்டம்னா அது நம்பெருமாள் தான். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் பல்வேறு அலங்காரத்தில் காட்சியளிப்பார். இந்த வருடம், அதாவது 2024 சொர்க்கவாசல் திறப்பு கிடையாது. இந்த வருடம் 2025 ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறுகிறது. அதனை ஒட்டி ஸ்ரீரங்கம் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி முகூர்த்த கால் நடும் வைபவம் நடைபெற்றதுங்க. முகூர்த்த கால் நடும் விழாவிற்கு பின்னர் கோயில் தலைமை அர்ச்சகர் சுந்தர் பட்டர் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை பற்றி விளக்கமாக கூறியிருக்காரு. அந்த வீடியோவை பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகள் பல.
ஆலமா மரத்தின் நிலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத் தரவினனையான் கோலமா மணி ஆரமும் முத்துத் தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினேன்னு மங்களாசாசனம். திவ்ய தேசங்களில் பிரதானமான திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். அதுலேயும் பல உற்சவங்களை பெருமாள் கண்டதுனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கே பெரும் திருவிழான்னு சொல்லுவோம். 21 நாள் நடக்கிற ஒரே திருவிழா இந்த ஊர் மட்டும்தான் விசேஷமாக கொண்டாடுறோம். அதில் இந்த வருஷம் இன்றைக்கி இந்த உற்சவங்கள் எந்த விதமான விக்னங்களும் இல்லாமல் நடைபெறத்துக்காக நல்ல நாள் பார்த்து இன்றைக்கி பந்தக்கால் முகூர்த்தம் நட்டிருக்கோம். இதை தொடர்ந்து இந்த உற்சவங்கள் விசேஷமாக ஆரம்பிக்க போகிறார். அதாவது முதல் திருநாள் திருநெடுந்தாண்டகம் 30/12/24 திருநெடுந்தாண்டகம் இதுடன் தான் இந்த உற்சவம் ஆரம்பிக்கும். முதல் திருநாள் அதை வந்து முதல்ல சொல்லக்கூடிய திருநாளை பகல் பத்துன்னு சொல்லுவோம். இந்த பகல் பத்து உற்சவத்தை 31ஆம் தேதி 31/12 கார்த்தால 7:45 மணிக்கு முதல் புறப்பாடாகும். அதை தொடர்ந்து உற்சவம் நடக்கும். மோகினியில் அலங்காரம் வரைக்கும் இதே ப்ரோக்ராம் படி நடந்துட்டுருக்கோம். வைகுண்ட ஏகாதசியில் விசேஷமான நாள் 2 நாள் முக்கியமானது. ஒன்று மோகினி அலங்காரம் சொல்லுவோம். அன்று மட்டும்தான் பெருமாள் பெண் வேடம் தரித்து பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். அதுக்கு பேர் மோகினி அலங்காரம். அந்த மோகினி அலங்காரம் வந்து 9/1/2025 கார்த்தால 6 மணிக்கு நம்பெருமாள் கருடமண்ட கர்ப்பகிரகத்தில் வெளில வருவார். அது மோகினி அலங்காரம் 9/11 9/1. அடுத்தது திருவாய்மொழி திருநாள் வைகுண்ட ஏகாதசி 10/1/2025 அதிகாலை 5:15 பரமபதவாசல் திறக்கும். அன்றுதான் மிகவும் விசேஷமாக எல்லா பக்த ஜனங்களும் அந்த பரமபத வாசலை கடந்து வரும் நம்பெருமாளை சேவிப்பதற்கும் முத்தங்கி சேவையுடன் சேவை கிடைக்கும் பெருமாள் பெரிய பெருமாளை சேவிப்பதற்காக வருவார்கள். அந்த வைகுண்ட ஏகாதசி இந்த ஊரிலே விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற வைகுண்ட ஏகாதசி முதல் திருநாள். திருக்கைத்தல சேவை 15/1/2025 திருமாமணி மண்டபத்திலே சாயங்காலம் 6 மணி அளவில் நடைபெறும். திருமங்கை மன்னன் வேடுபரி என்று சொல்லுவோம். நம்பெருமாள் குதிரை வாகனத்தில் வருவார். அன்று மட்டும் நம்பெருமாள் பரமபதவாசல் வழியாக வரமாட்டார், நேராக இந்த மண்டபத்துக்கு வந்துடுவார். அந்த திருமங்கை மன்னன் வேடுபரிங்கிறது 17/1/2025 சாயங்காலம் 5 மணிக்கு. அதுக்கப்புறம் நிகழ்ச்சி நிறைவாகக்கூடிய தீர்த்தவாரின்னு சொல்லுவோம். அந்த தீர்த்தவாரி விசேஷமானது அந்த புஷ்கரணியில் தீர்த்தவாரி நடக்கும்போது அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை நம்ம மேல் சேர்க்கும்போது சகல பாவங்களும் சகல வியாதிகளும் தீரும். அதனால தான் புண்ணிய தீர்த்தம்னு சொல்லுவோம், தந்திர புஷ்கரணி. அந்த நிகழ்ச்சி வந்து 19/1/2025 தீர்த்தவாரி. நம்மாழ்வார் மோட்சம் அன்றுதான் இந்த நம்மாழ்வார் மோட்சம் மிக விமர்சையாக நடைபெறும். அது வந்து 20/1/2025. இந்த மாதிரி திட்டமிட்டபடி பெருமாளுடைய அனுகிரகத்தோட பக்தர்களெல்லாம் எல்லா சௌக்கியத்தோடு வந்து சேர்றதுக்கு நிர்வாக தரப்பில் எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். எல்லோரும் வந்து இந்த பெரிய பெருமாளையும் நம்பெருமாளையும் சேவித்து இந்த உற்சவத்திலே 4000 திவ்ய பிரபந்தம் திராவிட வேதம் என்று சொல்லுவோம். இந்த திராவிட வேதத்தை வருடம் தவறாமல் பெருமாள் கேட்டு மகிழ்கின்றார். அந்த வகையிலே நடைபெறும் உற்சவத்திற்கு எல்லோரும் வருமாறு திருக்கோயில் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
दक्षिणे पात्यधात्वयस्मिन् वर्तमाने व्यवहारे प्रभवाष्टिमामस्यात् देवदेवस्य वासुदेवस्वरूपि रङ्गनाथस्य अध्ययन उत्सव वेदपारायण दिव्यप्रबन्ध अध्ययन उत्सव संप्रस्तावनम् अद्य करिष्ये। श्रीशैले सदया भात्रादसमारम्भां नाथ यामुनमध्यमामस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्माः पुरुषं समानाय प्रमोषीः अस्मिन् कुम्भे सकलतीर्थाधिपतिं वरुणं पुण्डरीकाक्षं ध्यायामि वरुणमावाहयामि। रेणो परहालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यं श्रीवत्सयन्नमिश्रेभ्यो नमो मुक्तिमधीमहे। तटे तिन्त्रिणी मूलधाम्ने षडगोपाय मङ्गलं श्रीमहालक्ष्मीनहरीनाथाय कलिवैनने।
வாணே. இல்லை, சட்டையை கழட்டிட்டு அங்கே போய் நின்றுக்க.
அண்ணே அண்ணே பின்னால.
ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத் தரவினனையான் கோலமா மணி ஆரமும் முத்துத் தாமமும் முடிவில்லதோர் எழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதென் நெஞ்சினேன்னு மங்களாசாசனம்.
திவ்ய தேசங்களில் பிரதானமான திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். அதுலேயும் பல உற்சவங்களை பெருமாள் கண்டதுனாலும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கே பெரும் திருவிழான்னு சொல்லுவோம். 21 நாள் நடக்கிற ஒரே திருவிழா இந்த ஊர் மட்டும்தான் விசேஷமாக கொண்டாடுறோம். அதில் இந்த வருஷம் இன்றைக்கி இந்த உற்சவங்கள் எந்த விதமான விக்னங்களும் இல்லாமல் நடைபெறத்துக்காக நல்ல நாள் பார்த்து இன்றைக்கி பந்தக்கால் முகூர்த்தம் நட்டிருக்கோம். இதை தொடர்ந்து இந்த உற்சவங்கள் விசேஷமாக ஆரம்பிக்க போகிறார். அதாவது முதல் திருநாள் திருநெடுந்தாண்டகம் 30/12/24 திருநெடுந்தாண்டகம் இதுடன் தான் இந்த உற்சவம் ஆரம்பிக்கும். முதல் திருநாள் அதை வந்து முதல்ல சொல்லக்கூடிய திருநாளை பகல் பத்துன்னு சொல்லுவோம். இந்த பகல் பத்து உற்சவத்தை 31ஆம் தேதி 31/12 கார்த்தால 7:45 மணிக்கு முதல் புறப்பாடாகும். அதை தொடர்ந்து உற்சவம் நடக்கும். மோகினியில் அலங்காரம் வரைக்கும் இதே ப்ரோக்ராம் படி நடந்துட்டுருக்கோம். வைகுண்ட ஏகாதசியில் விசேஷமான நாள் 2 நாள் முக்கியமானது. ஒன்று மோகினி அலங்காரம் சொல்லுவோம். அன்று மட்டும்தான் பெருமாள் பெண் வேடம் தரித்து பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். அதுக்கு பேர் மோகினி அலங்காரம். அந்த மோகினி அலங்காரம் வந்து 9/1/2025 கார்த்தால 6 மணிக்கு நம்பெருமாள் கர்ப்பகிரகத்தில் வெளில வருவார். அது மோகினி அலங்காரம் 9/1. அடுத்தது திருவாய்மொழி திருநாள் வைகுண்ட ஏகாதசி 10/1/2025 அதிகாலை 5:15 பரமபதவாசல் திறக்கும். அன்றுதான் மிகவும் விசேஷமாக எல்லா பக்த ஜனங்களும் அந்த பரமபத வாசலை கடந்து வரும் நம்பெருமாளை சேவிப்பதற்கும் முத்தங்கி சேவையுடன் சேவை கிடைக்கும் பெருமாள் பெரிய பெருமாளை சேவிப்பதற்காக வருவார்கள். அந்த வைகுண்ட ஏகாதசி இந்த ஊரிலே விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற வைகுண்ட ஏகாதசி முதல் திருநாள். திருக்கைத்தல சேவை 15/1/2025 திருமாமணி மண்டபத்திலே சாயங்காலம் 6 மணி அளவில் நடைபெறும். திருமங்கை மன்னன் வேடுபரி என்று சொல்லுவோம். நம்பெருமாள் குதிரை வாகனத்தில் வருவார். அன்று மட்டும் நம்பெருமாள் பரமபதவாசல் வழியாக வரமாட்டார், நேராக இந்த மண்டபத்துக்கு வந்துடுவார். அந்த திருமங்கை மன்னன் வேடுபரிங்கிறது 17/1/2025 சாயங்காலம் 5 மணிக்கு. அதுக்கப்புறம் நிகழ்ச்சி நிறைவாகக்கூடிய தீர்த்தவாரின்னு சொல்லுவோம். அந்த தீர்த்தவாரி விசேஷமானது. அந்த புஷ்கரணியில் தீர்த்தவாரி நடக்கும்போது அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை நம்ம மேல் சேர்க்கும்போது சகல பாவங்களும் சகல வியாதிகளும் தீரும். அதனால தான் புண்ணிய தீர்த்தம்னு சொல்லுவோம், தந்திர புஷ்கரணி. அந்த நிகழ்ச்சி வந்து 19/1/2025 தீர்த்தவாரி. நம்மாழ்வார் மோட்சம் அன்றுதான் இந்த நம்மாழ்வார் மோட்சம் மிக விமர்சையாக நடைபெறும். அது வந்து 20/1/2025. இந்த மாதிரி திட்டமிட்டபடி பெருமாளுடைய அனுகிரகத்தோட பக்தர்களெல்லாம் எல்லா சௌக்கியத்தோடு வந்து சேர்றதுக்கு நிர்வாக தரப்பில் எல்லா ஏற்பாடுகளும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். எல்லோரும் வந்து இந்த பெரிய பெருமாளையும் நம்பெருமாளையும் சேவித்து இந்த உற்சவத்திலே 4000 திவ்ய பிரபந்தம் திராவிட வேதம் என்று சொல்லுவோம். இந்த திராவிட வேதத்தை வருடம் தவறாமல் பெருமாள் கேட்டு மகிழ்கின்றார். அந்த வகையிலே நடைபெறும் உற்சவத்திற்கு எல்லோரும் வருமாறு திருக்கோயில் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.